எழுத்தாளர் ஜெயமோகனின் காடு நாவலில் இருக்கும் நீலியைத் தேடி. ஒருவேளை அவள் அந்த பாறைக்குச் செல்லக்கூடும், அந்த சிற்றோடையில் குளிக்கக்கூடும். அவள் போகுமிடமெல்லாம் என் கண்கள் ஏற்கனவே இருந்தன. இந்த காட்டில் உள்ள எல்லா பூக்களும் என் கண்கள். உதிர்ந்து விரிந்த சருகுகள் அவள் பாதம் தாங்க நான் விரித்த சொற்கள். அவள் உடல் தீண்ட தளிர்கள். விரல் நுனி தவிர்த்து காடாக மண்டினேன். இந்த காடு நான், நீ வாழ விரிந்த வெளியே நான். என் மனம் கனிந்த பழங்களையே நீ உண்கிறாய். என் மூச்சின் தென்றலில் துயில்கிறாய். என் காதலின் ஒளியில்தான் தினம் நீ காலை துயில் எழுகிறாய். உன் பெயர் கூட எனக்கு இன்னும் தெரியவில்லை. ஆனால் நீ குன்றக் குறவன் காதல் மடமகள், கபிலனுக்கு காதலை உணர்த்திய குறவஞ்சி. உனக்கு பேரே இல்லை. காட்டு மரங்களின் பூக்களை மொழி வந்து இன்னும் தீண்டவில்லை. எனக்கு பின்னால் நீலி நிற்கிறாள் என்று நினைக்கிறேன்.